ஹாய் கேசவன் அண்ணா, வாங்க, welcome. ஸ்ருதிமா வாடா. புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்க. நீ வா அப்படி, நீ சைலண்டாக அப்படி போ. ஸ்ருதிமா சாப்பிட்டியா? சைலண்டா. கேசவன் அண்ணா, என்ன ஊரு நீங்க? இரமு.
அக்கனும்.
ம்.
Please, please, please.
புதுசாக லைவ் பார்க்குறீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பசிக்குதுமா.
ம்.
எனக்கு ரொம்ப பசிக்குது.
வரேன்.
எனக்கு ரொம்ப பசிக்குது.
சாப்பிட்டேன், நீங்கள்? நானும் சாப்பிட்டேன்டா ஸ்ருதிமா. என்ன சாப்பாடு ஸ்ருதிமா? யாரு பக்கத்தில் எமோஜி அனுப்புறது? நலமா? ஸ்ரீ செல்லியம்மன் துணை. சதீஷ் ஈஸ்வரன், வாங்க வாங்க, வணக்கம். புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்க கொஞ்சம். நான் வந்து கடலூர் மாவட்டம் நெய்வேலி. நீங்கள் நலமா? என்ன ஊர் நீங்கள்? வாங்க வாங்க. ஜேவி விளாக்ஸ் வாங்க. இப்போதான் சாப்பிட்டா அவ. அவ எப்பவுமே அப்படிதான் சொல்லிக்கிட்டே இருப்பா. சாப்பிட்டா, இப்போதான் சாப்பிட்டா. ஸ்நாக்ஸும் இப்போதான் சாப்பிட்டா. வரேன்.
ஹாய் வேல் சக்திவேல் வாங்க. ஆனந்த் ப்ரோ வாங்க. ஹாய் அக்கா, இந்த மாதிரி பண்ணா ஏர்ன் பண்ணலாமா? ஆ சாம்சன், ஏர்ன் பண்ணலாம் சாம்சன் ப்ரோ. நீங்கள் என்ன ஊர்? புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஆனந்த் ப்ரோ, நீங்கள் என்ன ஊர்? வேல் சக்திவேல் ப்ரோ, நீங்கள் என்ன ஊருன்னு கொஞ்சம் சொல்லுங்கள். ஜேவி விலாக்ஸ், அவள் இப்போ தான் சாப்பிட்டா. அவள் எப்பவுமே அப்படி தான் கேட்பா, ஆனால் சாப்பிட மாட்டா. புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது என்னோட new channel. Old channel monetisation கிடைக்கல, அதனால இது new channel friends. Nellai, okay okay. சாப்பிட்டீங்களா? ஷூர் அக்கா. Okay okay bro. Samson bro, சாப்பிட்டீங்களா? குமார் ரேகா, குமார் ஆர்கேஏ, அப்படியா? நீங்கள் ரொம்ப ஒயிட்டோ. லைவ் பார்க்குறவங்க லைக் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வாங்க சரண் சரண் வணக்கம். நம்ம சேனல் இப்போ தான் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ப்ரோ, வாங்க வாங்க, welcome. சாரியா? Okay okay Kumar bro. என்ன ஊர் நீங்கள்? சாப்பிட்டீங்களா? வாடி குயினு, இப்போ என்ன லைவா? சும்மா போட்டேன், போர் அடிச்சது இல்லை அதனால. நீங்கள் என்ன ஊர்னா கடலூர் மாவட்டம் நெய்வேலி. நீங்கள் என்ன ஊர் ப்ரோ? சாப்பிட்டியாடி குயினு? சும்மா லைவ் போட்டேன்டி, போர் அடிக்குதுன்ட்டு அதான் போட்டேன், வேற ஒன்றும் இல்லை. நீங்கள் என்ன ஊர் ஆனந்த் ப்ரோ? வந்தவாசியா? Okay okay bro, super super. சாப்பிட்டீங்களா ஆனந்த் ப்ரோ? சாப்பிட்டேன். யூனிவர்சிட்டி போனையா? போகணுமா?
லூசு, ஸ்பேனர் இல்லாமல் லைவ் போடாத, இல்லைன்னா சொல்லிட்டு போடு. என்னுடைய ஃபோன் தான் தேவா எடுத்துகிட்டு போயிடுச்சுல்ல, அதனால தான்டி. இல்லைன்னா உங்கள்கிட்ட சொல்லிட்டு போட்டிருப்பனே. வந்தாங்க எல்லாரும். இந்த சாய் பிள்ளை அடம் பண்ணிகிட்டே இருந்ததா, சரியாக பேச முடியல, எல்லாம் போயிட்டாங்க. ஆச்சு ப்ரோ, நானும் சாப்பிட்டேன் ஆனந்த் ப்ரோ. நம்ம லைவ் வந்தது ரொம்ப நன்றி. லைவ் இப்போ தான் புதுசாக வரீங்கன்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹாய், வாங்க வாங்க ராவணா வாங்க. சாப்பிட்டீங்களா ராவணா ப்ரோ? என்ன பண்ணுறீங்க? பண்ணியாச்சு. ரொம்ப ரொம்ப நன்றி நன்றி ப்ரோ. குயினா? ராவணன் ப்ரோ, நீங்கள் நம்ம வெங்கட் அக்காவா? உண்மையாவே சாப்பிட்டியா பிரியாக்கா? நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா ராவணா? ஹாய் ராவணா அப்படின்றா. Welcome அப்படின்றாங்க. Okay okay bro. Vandavasi என்ன ஒர்க் பண்ணுறீங்க ஆனந்த் ப்ரோ? சாப்பிட்டியா குயினு? குயின் இந்த ராவணன் வெங்கட் ப்ரோவாடி? அப்படிதான் எனக்கு தோணுதுடி குயினு. குயினுக்கு ஹார்ட்டா ராவண ப்ரோ? அப்புறம் இங்கே வராத சொல்லிட்டல்லமோ, என்ன இப்படி பண்ற? ரொம்ப பண்ற நீனு. பெயிண்டிங் ஒர்க், பெயிண்டிங் ஒர்க்கா? Okay okay Anand bro. Venkat bro cut பண்ணி கட் பண்ணி போடுறாங்க. ஓஹோ, சாப்பிட்டேன் ராவணன், நீங்கள் அப்படின்றா நம்ம குயின். புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் இது நியூ சேனல், இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கேன். கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எல்லாரும் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காம. சாப்பிட்டேன் குயின்ன்றாங்க நம்ம ராவணன். என்ன சாப்பாடு ராவணன் ப்ரோ? என்ன ஸ்பெஷல்? ஃபோன் கீழே விழுது பாரு. என்ன பண்ற குயினு அப்படின்றாங்க நம்ம ராவணன் ப்ரோ. என்ன சாப்பிட்டீங்க ராவணன்? குயினுக்கு ஒரே சிரிப்பு தான். என்ன இடம் ப்ரோ அது? இது எங்க வீட்டுக்கு கீழே இருக்கு ஆனந்த் ப்ரோ. எங்க வீட்டு வெளியே இந்த செடி மரம் இருக்கு. அதுதான், வேற ஒன்றும் இல்லை. இரமு லைவ்ல மெசேஜ் பண்ணிட்டு இருக்க ராவணன். ஃபிஷ்ஷா? ஓஹோ, என்ஜாய் ராவணன் அப்படின்றா நம்ம குயின்.
போய் டிவி பாரு போ. நல்லா இருக்கு ப்ரோ. நன்றி நன்றி ஆனந்த் ப்ரோ.
அம்மா, சவுண்ட் கம்மியாயிடுமா?
சவுண்ட் நல்லா கம்மியாக வச்சிருக்க டிவியில் போய் பாரு போ.
அம்மா, சவுண்ட்.
சரி, நான் பொறுமையாக பேசுகிறேன், நீ போய் பாரு.
சவுண்டு.
போனை ஏதாவது பண்ணிடாதடி.
சவுண்டு சவுண்டு.
நான் ஒரு போய் ரிமோட் எடுத்துட்டு வா போ.
அம்மா, இம்மா தந்துக்குமா.
வச்சு விட்றேன். நான் பிரியாணி சாப்பிட்டு ராவணன்.
அம்மா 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 இம்மா தந்துக்குமா.
Okay bye bro. Okay Anand bro, நம்ம லைவ் வந்தது ரொம்ப நன்றி.
ப்ளீஸ்மா.
பாய்.
மாமா வேணுமா?
போய் நீ எடுத்துட்டு வா போ.
நீ தேடுப்பா.
நான் செஞ்சு கொடுத்தா சாப்பிடலாம் குயின்.
நீ தேடு.
ஓ, நீ செஞ்சு கொடுத்தா சாப்பிடலாமா குயின் அப்படின்றாங்க.
நீ தேடு.
டிஎஸ் தேங்க்ஸா ஆனந்த் ப்ரோ.
நீ தேடுமா.
பிரியாணியா? சூப்பர் குயினு. வாங்க செஞ்சு தரேன் ராவணன். என்னாடி குயினு? ஆமாம் ராவணன், சிக்கன் பிரியாணி. ஹாய் மஞ்சு சிஸ்டர், வாங்க வாங்க மஞ்சு சிஸ்டர். மஞ்சக்கா சாப்பிட்டீங்களா?
அம்மா, டீ போடுமா.
என்ன பண்ணுறீங்க? அம்மோ என்னம்மே டிவி இப்போ தானே வச்சு கொடுத்துட்டு வந்தேன்.
டீ போடுமா.
மஞ்சு சிஸ்டர் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு மஞ்சு சிஸ்டர்? வச்சிட்டேன் பாரம்மோ.
அம்மா, நீ பண்ணுமா.
பாரு, போய் விளையாட போய் பார்ப்போம். சாப்பிட்டேம்மா. சரி சரி, கிளம்பி குயின். எங்கே கிளம்பிட்டீங்க ராவணன்? நீ நானும் சாப்பிட்டேன் மஞ்சு சிஸ்டர், சாப்பிட்டாச்சு. சாய்மா ஃபிஷ் கறி அண்டு ஃப்ரையா? சூப்பர் சூப்பர் மஞ்சு சிஸ்டர். புதுசாக பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் பண்ணுங்கள் சைலண்ட் பாஸ்டில் இருக்கிறவங்க. லைக் டன்மா. நன்றி நன்றி மஞ்சு சிஸ்டர். சைலண்ட்.